சொல்லு. இங்கே பாருங்க, எதுவுமே கட்டவே இல்லை. அவன் கையை பாருங்க, அப்படியே வச்சுட்டு இருக்கிறான். அவனை பிடிச்சிட்டான். சொல்லு. காருக்கு அடி போய் போய் பூந்துக்கிற. ஆ, நான் ஏதாவது அவசரத்தில் காரு கீரு எடுத்தேன்னா என்ன பண்ணுறது சொல்லு.
போட மாட்டோம்.
கட்டி வச்சுட்ட உன்னை, கட்டி வச்சுட்ட உன்னை. சரி இரு, இதை வச்சு கட்டி வச்சிடறேன். கட்டிட்டா இரு. இப்போ பாரு, உன்னை போட்டு கட்டி வச்சு இரு. அவன் பைத்தியக்காரன் வரான்ல, பைத்தியக்காரங்கிட்ட கொடுத்துட்றேன் உன்னை.
பக்கி இருக்கு கொடுத்த பக்கி.
ம், கட்டிட்டேன் கட்டிட்டேன். சொல்லு.
தாச்சிட்ட போட மாட்டோம்.
கார்கிட்ட போக மாட்டீல? இரு, இன்னொரு வாட்டி இரு, கட்டி வைக்கிறேன். சொல்லு சொல்லு, நான் கையை கட்டிட்டேன். சொல்லு. இனி நான் உன்னை வீட்டுக்கு விட மாட்டேன், உன் வீட்டுக்கு. இங்கே இப்படியே நில்லு, நீ நீ இப்படியே நில்லு. இங்கே நீ என்ன வண்டி எதுக்கு பார்க்குற? நீ இந்த பக்கம் திருப்பு. நீ எதுக்கு வண்டி எதுக்கு பார்க்குற சொல்லு. எதுக்கு காருக்கு எதுக்கு போன? காரில் அடியில் போய் போய் பூந்துக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். ஆ, காருக்கு அடியில் நீ போய் பூந்துக்கிட்டா நான் அவசரமாக கார் எடுக்கணும். என்னடா பண்ணுற டவுச பாண்டி? கட்டிட்ட வராது வராது. நீ இப்படியே தான் நிற்கணும். பார்க்கலாம் நீ என்ன பண்ணுறன்னு.
பக்கத்து வீட்டு பையன்.
பக்கத்துட்டு பையன் என்ன எதுக்கு முப்புப்புங்கிற இப்போ சொல்லு சொல்லுடா.
இந்த மாதிரி போவியா? போவியா கார்கிட்ட?
சரி, நீ இப்படியே நில்லு, நான் கதவை சாத்திடுறேன். உங்கள் அம்மா உங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் விட மாட்டேன், சரியா? டேய், என்னடா சந்து தெரியுது? ஐயோ அழுகுது. இங்கே இங்கே பாரு, இங்கே நான் இங்கே தானே இருக்கிறேன். எதுக்கு அழுகுற இப்போ? நான் யாரு? நான் யாரு?
மம்மி.
மம்மியா? டேய், யாரா? யாராவ?
ஆட்டி.
நான் யாரு? அத்தை. நீ என்னன்னு கூப்பிடுவ என்ன சொல்லு?
அத்தை.
அத்தை.
நீ என்னன்னு கூப்பிடுவ சொல்லு. இப்போ ஆ,
நீ மம்மி.
நான் மம்மியா? ஆட சரியா போச்சுடா. யாராவடி ஆ, ஒரு கையை கட்டி வச்சதுக்கு நான் மம்மி ஆயிட்டனா? டேய் அத்தை
அத்தை சொல்லு.
அத்தை.
சொல்லு. நீ அத்தைன்னு தானே கூப்பிடுவ, என்ன இன்னைக்கு மம்மிங்கிற? நிதிஷா தானே என்ன மம்மின்னு கூப்பிடுவ, நீ என்ன மம்மிங்கிற? நிதிஷா எங்க?
தோல் வச்சிச்சு.
டூலுக்கு போயிடுச்சா? ஓ, டூலுக்கு போயிடுச்சா? ஆ சரி.
ஸ்கூலுக்கு போயிடுச்சு பாப்பா. ஸ்கூலுக்கு போயிட்டா.
நீ சாப்பிட்டியா?
தாத்தா.
ஏய், என்னோட கையை எடுத்துட்டு கட்டி பிச்சு டவுஸை கழட்டி விட்டுருவ பார்த்துக்கோ. டவுஸை கழட்டி விட்டுருவேன். இதுக்கப்புறம் கார் கடி போவியா?
சித்து போட மாட்டேன்.
போக மாட்டில? எந்த கார் கடையும் போகக்கூடாது சாமி, சரியா? கார் கடி உள்ளெல்லாம் போகக்கூடாது, ப வண்டி கடி போகக்கூடாது, பைக் கடியை, சரியா? சாப்பிட்டியா?
தாத்தா.
என்ன சாப்பிட்ட?
தோசை.
தோசை சாப்பிட்டியா? உங்கள் அம்மா சோறு செய்யலையா?
ஆ.
சோறு செய்யலையா?
சரி.
சரி, நீ ஈ ஈ காட்டி ஈ ஈ பல்ல பாரு. எங்கே ஒரு பல்ல எங்கே எங்கே போச்சு? ஒரு பல்லு காணோம் வாயில.
உண்டா.
உளுண்டியா?
ஆ.
ஐயோ,
நான் தத்த மாமா, தத்த மாமா நாடு இல்லை.
ஆ
அதான் வந்து உண்டா.
அதான் விழுந்துட்டியா? நீ எதுக்கு அப்படியெல்லாம் ஓடுற சொல்லு?
எந்த பழந்த தட்டிச்சிங்க.
தட்டிச்சா? சரி, அந்த கை மட்டும் கட்டியிருக்கிற, இந்த கை எதுக்கு எடுத்துப்போ? இந்த கை எடுத்துட்டாங்க டவுசர் கழட்டி விட்டுரு பார்த்துக்கோ. நீ என்ன இப்படி பார்க்குற? டவுசர் கழட்டி விட்டுருதா? ஏன்
அம்மா திட்டணும்.
டவுசர் கழட்டினா அம்மா திட்டுமா? குட் பாய். டவுசர்லாம் கழட்ட, டவுசர் கழட்டினா அம்மா திட்டுவா. சரி, வீட்டுக்கு போறியா? நித்திச்சா அப்புறமேல வருவா, ஸ்கூலுக்கு போயிருக்கா. வந்ததுக்கப்புறம் வந்து விளையாடு. கார் கடி போகக்கூடாது. போக மாட்டா அத்தை சொல்லு.
போக மாட்டேன்.
போக மாட்டல?
போக மாட்டே அத்தை சொல்லு.
போக மாட்டேன்.
ம்
அத்தை சொல்லு.
அத்தை போக மாட்டேன்.
ம் சரி வா, ஒரு முத்த கொடுத்துறேன். முத்த குடுறா. ம் சரி. ம் வா நட. புறாடி அவனை, புறாடி புறாடி அவனை புறா. செப்பல் போடு, செப்பல் போட்டு தான் வரணும் சரியா? வெளியவே வரக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும். இரு, எங்கே போன? காரில் எங்கே போன சொல்லு, வீடியோவில் சொல்லு, எங்கே போன சொல்லு. அவன் பாட்டுக்கு அதில் போய் அதில் போய் பூந்து அங்கே படுத்துக்கிறான். அங்கே போனியா? போவேன். இதுக்கப்புறம் போனீங்கன்னா அப்படியே கும்மிடுவேன். பா போ, வீட்டுக்கு ஓடு ஓடு, வெளியே வரக்கூடாது சொல்லிட்டேன்.